மாலை மாற்றினான் கிருஷ்ணன் மாலை மாற்றினான்.
மாலை மாற்றினான் கோதை மாலை மாற்றினான்.
மாலை சூட்டினாள் ராதை மாலை சூட்டினாள்.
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 கனகவர்ணராதையும்
கார்மேகவர்ணனும் கனகவர்ணராதையும்
மாலை மாற்றினாள் அனந்த மாலை மாற்றினாள்.
மாலை மாற்றினார் அனந்த மாலை மாற்றினார்.
மாது மாலை குலுங்கவே
காலும் சதங்கை ஒலிக்கவே. மாது மாலை குலுங்கவே காலும் கோவிந்தா கோவிந்தா.
இயம் ராதா
ராதா மாமகீயா சகர்ம சரீத பீத ஜைனாம் புத்திரம் தே பாணிம் துத்திய பாணினாம் கன்யாம் கனக சம்பன்னாம் சர்வாபரண பூஷிதாம் தாஸ்யாமி விஷ்ணவே துப்யம் பிரம்மலோகதீஷ்யா.
சம்பன்னாம் சர்வாபரணபூஷிதாம் தாஸ்யாமி விஷ்ணுவே துப்யம் பிரம்மலோகவிஷயா விஸ்வம்பரா சர்வபூதா சாட்சிணி சர்வதேவதாः இமாம் கன்யாம் பிராதஸ்யாமி த்வத்பிரசாத ஜிகீஷயா. மாங்கல்யம் தந்துனா ஜகஜீவனஹேதுனா
கண்டே பத்னாமி சுபகே
சர்வசதம். மாங்கல்யம் தந்துநானேன ஜகஜீவனஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே சஞ்சீவ சரதశతం.
மாங்கல்யம்
சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
அந்த நதிவாதர்கள் சாமரம் போல.
மாமி பாத்து மாமி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே பாருங்க, இங்க பாருங்க.
எல்லாம் ராமர் பாட்டு தான். நாளைக்கு நான் எல்லாம் ராமர் பாட்டு தான்.
யாருக்கு?
ருக்மிணி சத்யபாமா சமேத வேணுகோபால சுவாமி. எப்பயும் வருஷா வருஷம் இங்க ராதா கல்யாணம் நடக்கிறோம். போகி அன்னைக்கு முத நாள் நடக்கும். இந்த வருஷமும் அம்பத்தூர் பானுமதி அம்மாள் குழுவினரால நாம சங்கீர்த்தனம் ரொம்ப நல்லா சிறப்பா நடந்தது. எல்லாம் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு அன்னதானம் நடந்தது. இந்த வரைக்கும் கைங்கரியம் பண்ண அத்தனை பேருக்கு எங்க கோவில் சார்பில் எல்லாருக்கும் ஆசீர்வாதம். பொங்கலோ பொங்கல் எல்லாரும் சிறப்பா இருக்கணும். இதுல டிவியில பாக்குறவாளுக்கும் சரி, இத வந்து நேரம் இருந்து கேட்டவாளுக்கும் எல்லாருக்கும் பல்லாண்டு வாழ்க என்று எங்க ருக்மணி சத்யபாமா சமேத வேணுகோபால சுவாமியினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கிறதுன்னு வேண்டிக் கொள்கிறோம். ராம் ராம். அடுத்ததாக நாங்க 22ஆம் தேதி அயோத்தியால ராமருக்கு பட்டாபிஷேகம், அங்க கும்பாபிஷேகம் நடக்கிற அன்னைக்கு இன்னைக்கு சாயங்காலம் இங்க பஜனை சம்பிரதாயங்களை எல்லாம் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதுக்கும் எல்லாரும் வந்து சேர்ந்து அனுகிரகம் பண்ணணும். எல்லாரும் பரிபூர்ண பகவானுடைய அனுகிரகம் பெறணும். நீங்களும் கலந்துக்கணும், அனுகிரகம் பெறணும்ட்டு நாங்க ருக்மணி சத்யபாமா சமேத வேணுகோபால சுவாமி சீதாலட்சுமி வரசுந்த ராமச்சந்திரமூர்த்தி நமஹ, ராமானுஜாய நமஹ, ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய ஆண்டாள் திருப்பாதங்களுடைய எல்லாருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் வேணும்னு வேண்டிக்கிறேன்.